கிட்டம்மா பாட்டி கிட்ட யாரும் நெருங்க முடியாது. இவங்க செஞ்ச சாதனை அடி தூள். மாநில அளவிலான பளுதூக்கும் போட்டியில பங்கேற்று முதல் முயற்சியிலேயே 5வது இடம் பிடிச்சு சாதனை படைச்சிருக்கிறாங்க 82 வயதான கிட்டம்மா பாட்டி. இவங்களோட சாதனை மூலமா திறமைக்கு வயது ஒரு தடையில்லை அப்படிங்கிறது நிரூபணமாகி இருக்குது. கிட்டம்மாள் பாட்டியோட வாழ்க்கையில இது எப்படி சாத்தியமாச்சு அப்படிங்கறத பத்தி இங்க பார்க்கலாம். கோவை மாவட்டத்துல பொள்ளாச்சியில முத்துக்கவுண்டர் அவென்யூல வசிச்சுட்டு வர்றவர் தான் வெங்கட்ராமன். இவரோட மனைவி தான் கிட்டம்மாள். இவங்களோட மகள் தேவி மற்றும் இவங்களுக்கு பேரன்கள் ரித்திக், ரோஹித் ஆகியோர் இருக்கிறாங்க. இவங்க திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துல இருக்கிற மகாலட்சுமி அவென்யூல வசிச்சுட்டு வராங்க. ரோஹித் மற்றும் ரித்திக் தேசிய அளவுல பளுதூக்குற போட்டியில பங்கேற்று வெற்றி பெற்றிருக்கிற நிலையில வார இறுதி நாட்கள்ல பாட்டி கிட்டம்மாள் பல்லடத்துல இருக்கிற தன்னோட மகள் வீட்டுக்கு வர்றப்ப தன்னோட பேரன்கள் உடற்பயிற்சி செய்யறத பார்த்து தானும் உடற்பயிற்சி செய்யணும் அப்படிங்கிற ஆசை அவங்களுக்குள்ள எழுந்திருக்குது. அவங்களோட 2 பேரன்களோட உதவியால சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல தொடர்ச்சியா உடற்பயிற்சி மேற்கொண்டுட்டு வந்த நிலையில பேரன்களோட உதவியோட உடற்பயிற்சி கூடத்திற்கு போய் 25 நாட்களா பளுதூக்கும் பயிற்சி மேற்கொண்டிருக்கிறாங்க. பாட்டியோட அதீத ஆர்வத்தை பார்த்த உடற்பயிற்சியாளர் சதீஷ் பாட்டிய கோவையில மே 1ஆம் தேதி அன்னைக்கு நடந்த இந்தியன் ஃபிட்னஸ் ஃபெடரேஷன் சார்பில் நடந்த மாநில அளவிலான பளுதூக்கும் போட்டிக்கு அழைச்சிட்டு போயிருக்கிறாரு. இந்த போட்டியில பெண்களுக்கான பளுதூக்கும் பிரிவுல பங்கேற்ற பாட்டி கிட்டம்மாள் 50 கிலோ எடையை தூக்கி முதல் முயற்சியிலேயே 5ஆம் இடத்தை பிடிச்சு வெற்றி பெற்று strong women of South Indian 2024 அப்படிங்கிற பட்டத்தையும் பெற்று சாதனை புரிஞ்சிருக்கிறாங்க. எதையுமே துணிச்சலோட செய்யணும் அப்படின்னு தன்னோட ஆர்வத்துக்கு உடல் ஆரோக்கியத்துக்கும் உணவு முறைதான் காரணம் அப்படின்னு கிட்டம்மாள் பாட்டி சொல்லியிருக்கிறாங்க. பேரன்கள் மற்றும் உடற்பயிற்சியாளரோட துணையோட பளுதூக்குற போட்டியில பங்கேற்றதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. கம்பங்கூழ், காய்கறி சூப், பேரிச்சம்பழம், முந்திரி போன்ற உணவு முறைகளை எடுத்துக்கிறதால உடல் ஆரோக்கியமா இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க கிட்டம்மாள் பாட்டி. 82 வயதான பாட்டி கிட்டம்மாள் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு காரணமே அவங்களோட உணவு முறை அப்படின்னு, இன்றைய இளைஞர்கள் உணவு முறையை முறையா கடைபிடிச்சா ஆரோக்கியமா வாழலாம் அப்படின்னு உடற்பயிற்சியாளர் சதீஷும் சொல்லியிருக்கிறாரு. 82 வயதிலையுமே மனம் தளராம திறமைக்கு வயது தடையில்லை அப்படிங்கிறத நிரூபிக்கிற வகையில பளுதூக்கும் போட்டியில பங்கேற்று வெற்றி பெற்ற பாட்டி கிட்டம்மாள் அவங்களுக்கு சமூக வலைதளங்கள்லையும் உடற்பயிற்சி கூடத்திலையும் பாராட்டுக்கள் குவிந்த வண்ணமாய் இருக்குது.
பேரன் வந்து வீட்டில் வெயிட் தூக்கிட்டு இருக்கிறேன். அதை வச்சு நான் வெயிட்டு தூக்கினேன். தூக்கி எனக்கு ஒரு ஆர்வம் வந்தது, ஜெயிச்சு காட்டணும்னு. அப்புறம் ஜிம்முக்கு என் பெரிய வேறு கூட்டிகிட்டு வந்தோம். வெயிட்டு தூக்கினேன், 50 கிலோ தூக்கினேன். அதே மாதிரி நீ கோயம்புத்தூர் கூட்டிகிட்டு போனாங்க. 50 கிலோ தூக்கினேன். ப்ரைஸு சர்டிஃபிகேட்டு எல்லாருமே கொடுத்தாங்க. ஆனால் சாப்பாடு வந்து காலையில் சத்துமாவு கஞ்சி, ராகி கூழ், இது சாப்பிடுவேன், சத்து இதெல்லாம். மத்தியானம் வந்து சாப்பாடு முருங்கைக்கீரை சூப்பு, முட்டை, நைட்டுக்கு சப்பாத்தி, தோசை ஏதோ ஒன்று சாப்பிடுவேன். பேரிச்சம்பழம், பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு இது சாப்பிடுவோம். எங்கள் வீட்டுக்காரரு என் பிள்ளை வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க, ஊட்டச்சத்து கொடுப்பாங்க. நான் எல்லாமே சாப்பிட்டு ஜெயிச்சு என்னை மாதிரி இருக்கிறவங்க வந்து நல்லா ஆரோக்கியமாக வெயிட் தூக்கணும். வீட்டில் அடுப்பங்கரையை பார்த்துட்டு இருக்கக்கூடாது. நல்லா ஆரோக்கியமாக என்னை மாதிரியே இருக்கணுங்க. எனக்கு எந்த நோவும் இல்லை, ஒரு சுகரா ப்ரெஷர் எனக்கு எதுவும் இல்லைங்க. இன்னும் 10 20 குடம் தண்ணி 30 குடம் தண்ணி நான் எடுப்பேன். நான் எல்லா வேலையும் நான் வீட்டில் செய்வேன். நான்.